ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், அவ்வளோதான். திருவிருந்து எடுக்கிறோம், தசமம் கொடுக்குறோம், போய் சேரலாம் நம்ம வீட்டுக்கு. வார வாரம் வரலாம், போகலாம், சா வந்தால் சாவலாம், அவ்வளோதான். கர்த்தருக்குள்ளே நித்திரை அடைந்தார் என்ற ஒரு அறிவிப்பு. நல்ல போராட்டத்தை போராடினேன், நல்ல ஓட்டத்தை முடித்தேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தேன். அந்த ஓட்டம் என்னன்னு பார்த்தா வீட்டுக்கும் ஆலயத்துக்கும் இருக்கிறது தான் ஓட்டமே இருக்கும். வாழ்க்கைக்கும் கிறிஸ்துக்கும் தூரமாக இருக்கும். தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கும். They all love Jesus. எல்லாருக்கும் எங்கள் எல்லாரும் நாங்கள் எல்லாம் நே தேவனை நேசிக்கிறோம், தேவனுடைய ஊழியர்களை நேசிக்கிறோம். இதோடு நிறுத்திக் கொள்வாங்க. உள்ளே இறங்க மாட்டாங்க, சத்தியத்துக்குள்ளே ஊடுருவி வர மாட்டாங்க. ஆனால் ஆசீர்வாதம் மட்டும் வேதாம ஆசீர்வாதம் வேண்டும் என்று விரும்புவாங்க. கூடுமான வரைக்கும் பொருளாதாரத்தில் இவருடைய கண் கண்ணோட்டம் அதிகமாக இருக்கும். பட்ட கஷ்டமும் வந்த வறுமையின் வறுமை கற்றுக் கொடுத்த பாடம் இருக்கும். வறுமையின் மூலம் வந்த நிந்த அவமானம், வறுமையினால் அவன் எழுந்தது பெரிய காரியமாக இருக்கும். மன மரியாதை போயிருக்கும். அதே சமயத்தில் சிறுமை காணப்பட்டிருக்கும், அவமானம் காணப்பட்டிருக்கும். பசி நேரத்துக்கு சாப்பாடு கிடச்சிருக்காது. சாப்பிட்ற காலத்தில் சில பேருக்கு சாப்பாடு கிடச்சிருக்காது. நல்ல புசிக்கிற இந்த வாலிப பருவத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த பொருளாதாரத்தினால அவர்களுடைய அந்த பொருளாதாரம் குறைவாக இருக்கிறதே, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது, அதுக்கேற்றபடி போகணும் இருக்காது. இவன் மனசில் தீர்மானிச்சதெல்லாம் செய்யறதுக்கு பொருளாதாரம் இருக்காது. பொருளாதாரமும் இருக்கும், அந்த பொருளாதாரத்துக்கு உட்பட்டு வாழ்க்கவும் வாழ தெரியாது. இவனுடைய கனவுகளுக்கெல்லாம் பொருளாதாரமும் இணைத்து வராது. இணைக்கப்பட முடியாத பொருளாதார அந்தஸ்து இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால இவங்க ஆண்டவருக்குள்ளே வந்ததும் முதல்ல காரியம், ஆண்டவரே எனக்கு சொந்த வீடு வேணும்னுவான். வாடகை வீட்டில் ரொம்ப சிரமப்பட்டிருப்பான். தப்பு இல்லை கேட்கறது. முழுக்க முழுக்க இதே தான் இருக்கும். தேவைகள் எல்லாம் உலக பிரகாரமாக காரியமாக இருக்கும். தேவ ராஜ்யத்துக்கு உட்பட்டாத ஜபங்களாக இருக்கும். சும்மா சொல்லித்தரல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுங்கன்னு. ராஜ்யத்துக்கு உட்பட்டது என்றால் இதெல்லாம் தெரியணும். நான் எதற்காக ரட்சிக்கப்பட்டேன், கர்த்தர் என்னை ஏன் ரட்சித்தார், கர்த்தரை ஏன் அழைத்தார், கர்த்தரை ஏன் அபிஷேகித்தார், இத்தனை கோடி ஜனங்கள் இருக்கிறதுல கர்த்தர் என்னை ரட்சிக்கிறதுக்கான காரணம் என்ன? எனக்கு ஆயிரம் நோக்கம் இருக்கும். ஒருத்தருக்கு நோய் இருக்கும், ஒருத்தருக்கு பேய் இருக்கும், ஒருத்தருக்கு பில்லி சூனிய பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு குடும்பம் உடஞ்சிருக்கும். கிறிஸ்துக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சாட்சி இருக்கும். ஆனால் தேவனுடைய தலையாய நோக்கம் ஒன்று இருக்கிறது. எத்தனை கோடி ஜனங்கள் மத்தியில் ஏன் என்னை ரட்சித்தார், அதை அறிந்து கொள்ளுகிறது தான் தேவ பக்தியின் ரகசியம். இதெல்லாம் தீர்க்கதரிசிகள் மூலம் உறுதியாக்கப்படுமே தவிர இது நேரத்தில் தீர்க்கதரிசிகள் நம்பி போயிடல என்றால் வாழ்க்கையை கோட்டை விட்டு விடுவீங்க. வாழ்க்கையில் பெரும் பங்கான ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுவீங்க. ஒருத்தருக்கு அடிமையாகி போய்விடுவீங்க. தீர்க்கதரிசனால உறுதிப்படுத்தப்படுமே தவிர தீர்க்கதரிசனம் நம்பி போக முடியாது. உங்களுடைய அழைப்பு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களோட அழைப்பை தனிப்பட்ட விதத்தில் உன் அறிந்து கொள்வது தான் தேவபக்தியினுடைய தலையாய பணி. அதுதான் உங்கள் தேவபக்தி. அழைப்பையும் தெரிந்து கொள்வது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது தீர்க்கதரிசனங்களும் உறுதிப்படுத்தப்படலாம்.